அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுவும் நேற்றைய நாளில் நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வந்தது இல்லையா, 24 நிமிடங்கள். அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த நேரத்தை வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சக்தி வாய்ந்த நேரத்தை ஒரு சில சகோதரிகள் வந்து மிஸ் பண்ணிட்டதாகவும், அடுத்து அந்த நட்சத்திரம் எப்போ வருது அப்படிங்கிறது குறித்தும் எங்கிட்ட கமெண்ட்ல வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் அடுத்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தை நினச்சி இப்போவே வந்து நீங்கள் யோசிக்க வேண்டாங்க. அதுக்கு முன்னாடியே நான் கண்டிப்பாக வந்து வீடியோ கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. அபிஜித் நட்சத்திரங்கிறது வெறும் 24 நிமிஷம்தான். ஆனால் இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா 2 மணி நேரம். அதனால் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கேட்டாலும் உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லிடுறேன். எப்போதுமே நம்ம சேனலில் சில விசேஷ தினங்களில் வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செய்யலினா இறுதியாக ஒரு வாய்ப்பாக ஒரு பரிகாரம் வந்து சொல்லுவேன். அது வந்து ரெகுலராக 2 வருஷமாக வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். அதன்படி நேற்று நான் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது பார்த்துட்டு இன்னொரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இதே போல் இன்னொருத்தங்க சேனலில் வந்து போட்டுட்ருக்காங்க, அதுவும் உங்களுதா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அது வந்து என்னது கிடையாதுங்க. நீங்கள் நேற்றைய பதிவை மட்டும்தான் வந்து பார்த்துருப்பீங்களாட்டது. அவங்களுக்கு வந்து இதே வேலை தான். எப்போதுமே வந்து நம்ம என்ன போடுறோமோ அதில் கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து போடுறது தான் வந்து வழக்கம். ஏன்னா அவங்களுக்கு வந்து சுயமாக யோசிக்கக்கூடிய ஒரு இது வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து ஜாதகத்தில் அடுத்தவங்க உழைப்பில் வாழக்கூடிய யோகம் வந்து இருக்கும். அந்த யோகம் வந்து அவங்க ஜாதகத்தில் இருக்கிறதுனால நம்மளுடைய இதை போட்டு அவங்க வந்துட்டு சந்தோஷமாக இருந்துகிட்ருக்காங்க. போனது போகட்டும். ஆனால் உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நேற்று வந்து அந்த ஒரு பணமூட்டை மாதிரி ஒரு சிம்பிள் போட்டு இதை ஒரு நிமிஷம் பாருங்கன்னு போட்டிருந்தேன் இல்லையா, அது மட்டும்தான் நம்மளுடைய சேனலில் வந்து பதிவு. எப்போதுமே தம்ப்நெயில் பார்க்கும்போது கூட கீழே சேனல் நேம் வந்து Swastik Anmegam இருந்துச்சு அப்படின்னா மட்டும் அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. மற்றவங்களது அதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதில் ஏதாவது பார்த்துட்டு வந்து எங்கிட்ட நீங்கள் இது எப்படி செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து தெரியாது. அதனால் நம்மளுடைய சேனலில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. சரி, இப்போது பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 9ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு ஆவணி அவிட்டமும் வந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 2 அற்புத எண்களுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய எண். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நினச்சதை நடத்தி கொடுக்கக்கூடிய எண். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 786. இதை வந்து நம்ம டிவைன் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நம்பர்னுடைய சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷமானது 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 2 5 ஆட் பண்ணிங்கன்னா 7ன்னு கிடைக்கும். அடுத்ததாக 8ங்கிற எண் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தை குறிக்குது. அடுத்தது 6 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வர 24, இதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். அடுத்தது உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897 அப்படிங்கிற எண் சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 8ங்கிறது ஆகஸ்ட் மாதத்தை குறிக்குது. அடுத்து 9 அப்படிங்கிற எண் இந்த தேதியை வந்து குறிக்கும். அடுத்தது 7 அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷம் 25வது வருஷமாச்சா, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்கும். இப்படி இத்தனை அற்புதங்கள் இந்த நாளில் வந்து இருக்குது. இது கூட தான் சேர்த்து நமக்கு இந்த 2 மணி நேரம் sodasakalai நேரம், காரிய சித்தி நேரம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன நினச்சி கேட்டோம்னாலும் அது உடனே வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முதல்ல அந்த டைமிங் என்னன்னு பார்த்தலாம். இன்று மதியம் 1:26 3 மணி 26 வரைக்கும் நமக்கு இந்த டைம் வந்து இருக்குது. இதுக்கு இடைப்பட்ட ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துட்டு யார் கூடயும் பேசாமல் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இந்த 2 மணி நேரத்துலையுமே இதை செஞ்சுட்டே இருக்கணுமா அப்படின்னா அது வந்து வாய்ப்பு கிடைக்கிறவங்க அந்த மாதிரி வந்து பண்ணலாம். இல்லைன்னா இந்த 2 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஒதுக்கி நீங்கள் இதை வந்து செய்யுங்க. ஏன்னா இந்த 2 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு 5 நொடி தான்
ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான செகண்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அந்த 5 நொடி எதுன்னு நமக்கு தெரியாதுங்கிறதுனால தான் 2 மணி நேரத்தையுமே வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தலாம். ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் வந்து நல்ல ஒரு பண வரவை அதிகப்படுத்தி தரதோடு மட்டும் இல்லாமல் நினச்ச காரியத்தை நினச்சபடியே வந்து நடத்தி கொடுக்கும். அதனால் இதை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. மேலும் இன்றைக்கி பெருமாளுக்குரிய சனிக்கிழமை நாளாக இருக்குது இல்லையா, அதனால் அவருக்கு பிரியமான இந்த பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த 3ல் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த பச்சை கற்பூரம், பேனா ரெண்டையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. எந்த ரூமில் வேணாலும் உட்காந்துக்கலாம். வடக்கு திசை, நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். யார்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறவங்க பச்சை கற்பூரத்துக்கு எங்கே போவாங்க அப்படின்னு பார்த்தா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி ரெட் கலர் பேனா வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பேனாவை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இப்போ உங்கள் முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க.
உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்துட்டு நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் அல்லது சுக்கரமேட்டு பகுதியில், அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில், எந்த கையிலன்னு பார்த்தீங்கன்னா இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலையோ அல்லது இந்த மணிக்கட்டு பகுதியிலையோ நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது நம்மளுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேற்றி தந்துடும். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுடைய மடி மேலே உங்கள் ரெண்டு கையும் வந்து வச்சுக்கோங்க. அதாவது தொப்புளுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் கொஞ்சம் கீழே இந்த மாதிரி வந்து வச்சுட்டு முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு என்ன விருப்பம் வந்து நிறைவேறணுமோ அது ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் மைண்டில் செட் பண்ணிட்டு அது வந்து நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியோ இல்லை நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியே பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் கேட்கணும். ஒரு 20 லட்சம் பணம் அப்படிங்கும்போது 20 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா 20 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இல்லை இந்த 10-15 நாளைக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் அமையணும் அப்படிங்கும்போது நல்ல இடத்தில் வரன் அமைய வேண்டும்னு கேளுங்க. இல்லைன்னா வரன் அமைந்து விட்டதுன்னு சொல்லுங்கள். வேலை கிடைத்து விட்டதுன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா கிடைக்க வேண்டும்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி பாசிட்டிவாக வந்து சொல்லுங்கள். இந்த நேரத்தில் உங்களுடைய கஷ்டங்களையோ கவலைகளையோ நீங்கள் நினைக்கவும் கூடாது, வாயிலையும் வந்துட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான வார்த்தைகளே நீங்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்துங்க. இதெல்லாம் நடந்துட்ட மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். நிஜமாகவே உங்கள் கையில் 20 லட்சம் பணம் இருக்குது, உங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிருச்சு, பிடிச்ச மாதிரி பொண்ணு கிடச்சிருச்சு, பையன் கிடச்சிட்டான், கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய நேர்மறையான எண்ணங்கள் எல்லாத்தையுமே இந்த பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிடலாம். சாதாரணமாகவே பச்சை கற்பூரத்துக்கு பண ஈர்ப்பு சக்தி வந்து அதிகம். அதில் நம்ம இந்த மாதிரி வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி வைக்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு எவ்வளோ பணம் கேட்டாலும் உடனே வந்து அது கிடைப்பதற்கான வழியை காட்டி விட்டுரும். அடுத்து கையில் வந்து இந்த சிம்பல் வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள். இந்த சிம்பலை மட்டும் இந்த நாளில், அதுவும் இந்த குறிப்பிட்ட அந்த 2 மணி நேரம் மட்டுமாவது அழியாத மாதிரி பார்த்துக்கோங்க. அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை நீங்கள் இதை வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த 2 மணி நேரத்துக்கு இடைப்பட்ட நேரத்தில் எவ்வளவு முறை உங்களுக்கு இந்த சிம்பலை பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை பாருங்கள். அவ்வளவு முறை பாசிட்டிவாக வந்துட்டு நம்ம விருப்பம் நிறைவேறிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.